இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் ஒன்பது. நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் என்னை வெறுத்துட்டாரு, நான் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் பதிலே தரமாட்டுக்கிறாரு அப்படின்னு பல கேள்விகளோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை. பிரியமானவர்களே, நம்ம எப்படியெல்லாம் ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று பாருங்க. பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து நம்ம எடுத்திருக்கிறார், அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்திருக்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், ஏன்னா நீ என் தாசனா இருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடலைன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தெய்வத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஏசப்பாவை நம்புங்க. அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். அழைத்திருக்கிறாரே, தெரிந்து கொண்டிருக்கிறாரே, அவரை ஆராதிக்க வைத்திருக்கிறாரே, அவர் ஒரு நாளும் உங்களை வெறுக்க மாட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. உங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறும். கண்ணீரின் பாதைக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, ஏசப்பாவும் என்னை வெறுத்துட்டாரு அப்படின்னு நினைக்காதிருங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் கூடயே இருக்கிறார். கர்த்தர் அழகாக நடத்துவார். உங்க சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவார், உங்களையும் சாட்சியாக நிறுத்துவார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களை அழைத்த ஆண்டவர், தெரிந்து கொண்ட ஆண்டவர், கர்த்தாவே நான் உன்னை வெறுத்து விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பல சூழ்நிலைகள், பிரச்சனைகள், நெருக்கங்களுக்குள்ளாக கடந்து வருகிறாங்கப்பா. கண்ணீரின் பாதைக்குள்ளாக கடந்து வருகிறாங்க சுவாமி. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் மாறட்டோப்பா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க சுவாமி. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. தடைகள் எல்லாம் மாறட்டோப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள், நெருக்கங்கள் மாறட்டும். தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்கிறபடியினால ஸ்தோத்திரப்பா. கையிட்டு செய்கிற வேலைகள், வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, அரசாங்க தேர்வுக்காக அட்டன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, எவ்வளவோ எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. கர்த்தர் தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உன்னத நிலைமையில உயர்த்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.